கடவுள் கடவுள் என்று எல்லோரும் இருப்பதாக நம்புகிறார்கள். யாராவது பார்த்திருக்கிறார்களா என்றால் இல்லை. அது ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயமாக இருக்கிறது. இருந்தாலும் உலகெங்கிலும் கடவுள் ஒன்று ஒருவர் இருப்பதாக எல்லோரும் நம்புகிறார்கள். யாரும் பார்த்ததில்லை. ஒவ்வொரு மதத்திற்கும் ஒரு கடவுள் உண்டு. யூதர்களுக்கென்று ஒரு கடவுள், கிறிஸ்தவர்களுக்கு ஒரு கடவுள், இஸ்லாமியர்களுக்கு ஒரு கடவுள், இந்துக்களுக்கு ஒரு கடவுள். இப்படி பலவிதமான கடவுள்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்து கடவுள்களை இஸ்லாமியர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இஸ்லாமியர் கடவுள்கள் கடவுளை கிறிஸ்தவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்து கடவுளையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் எல்லோருக்கும் கடவுள் என்று ஒன்று இருக்கிறது. ஏன் பாகுபாடு அவர்களுக்கு? கடவுள் என்று ஒன்று இருந்தால் எல்லாவற்றையும் அவர்கள் வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதானே. ஏன் அவர்கள் பிரித்து பார்க்கிறார்கள்? யூதர்களுடைய கடவுள் அது வேறு. ஈரானியர்கள் நெருப்பை கடவுளாக வணங்குவார்கள். மரத்தை கடவுளாக வணங்குபவர்கள் இருக்கிறார்கள். மலையை வணங்குபவர், திருவண்ணாமலைக்கு போனால் அங்கே மலைதான் முக்கியம். இப்படி பலவிதமான கடவுள்கள் இருக்கிறார்கள். கடவுள் என்று யார் என்று தெரியாமல் சொன்னவர்தான் கௌதம புத்தர். இருபத்தி நாலு தீர்த்தங்கரர்களும் கடைசியாக இருபத்தி நாலாவதாக வந்த மகாவீரரும் கடவுள் இல்லை என்று சொன்னார். ஏன் அவர்கள் இவர்களுக்கெல்லாம் முன்பே யார் இருந்தார்கள்? இவர்களுடைய அதாவது கௌதம புத்தரும் மகாவீரரும் அவர்களுடைய காலம் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கு முற்பட்டது. மற்ற மதங்கள் எல்லாம் அதற்கு பிறகுதான் வந்தது. இந்து மதத்தை எடுத்துக்கொண்டால் அதற்கு சரியான குறிப்புகள் இல்லை. இந்த வருடம்தான் என்று இல்லை. யார் தோற்றுவித்தார் இல்லை என்று பொய் சொல்லுவார்கள். ஏன் பொய் சொல்லுவார்கள் என்றால் வேதத்தில் இருந்துதான் வந்தது. வேத காலம்ங்கிறது எது? சிந்துவெளி நாகரிகத்திற்கு பிறகு. சிந்துவெளி நாகரிகத்தின் காலம் என்ன? த்ரீ தௌசண்ட் பிசி. எவ்வளவு? Three thousand B C. அதற்கு பிறகுதான் இந்த வேதங்கள் எல்லாம். எனவே நான் புத்தரை வணங்க மாட்டேன், எந்த கடவுளையும் நான் வணங்க மாட்டேன். புத்தர் வந்து ஒரு மனிதர் தான், மகாவீரரும் ஒரு மனிதர் தான். மற்றவர்கள் எல்லாமே கற்பனை கடவுள்கள். அதனால்தான் இல்லை என்று நான் சொல்வது. இயேசு இருந்தார், மனிதர் அவர். மேரி அவனுடைய தாயார், அவர் ஒரு மனிதர்.
அல்லாஹ் என்று சொல்கிறார்களே, அவர் உருவமற்றவர், அதை ஏற்றுக்கொள்ளலாம். இப்பொழுது எப்படி நமக்கு காற்று இருக்கிறதோ உருவம் இல்லாமல் இருக்கிறது, அது போல. ஆனால் மற்ற இந்து மதத்தில் வரக்கூடிய கடவுள்கள் எல்லாம் கற்பனை கடவுள்கள். அதனால்தான் இந்த இந்து மதம் அதை நம்புபவர்கள் உலகெங்கிலும் இருக்கிறார்கள். இந்துக்கள் உலகத்தில் எங்கெங்கு இருந்தாலும் அவர்கள் அங்கே ஒரு கிருஷ்ணன் கோவிலை கட்டிவிடுவார்கள், அல்லது முருகன் கோவிலை கட்டிவிடுவார்கள், அல்லது ஒரு பிள்ளையார் கோயிலை கட்டிவிடுவார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு இவர்கள் இந்த இதெல்லாம் தெய்வம், கற்பனை தெய்வங்கள். ஆள் ஆள் பாதி மிருகம் பாதி என்ற கடவுளும் வைத்திருப்பார்கள் நிறைய. இதையெல்லாம் பார்த்துதான் நான் இல்லை என்ற முடிவுக்கே வந்தேன். ஏன் கடவுள் இல்லை என்றால் இவர்களெல்லாம் கடவுளா? கடந்து உள்ளே சென்றால் உனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆன்மா யார் என்று தெரிந்து கொண்டால் போதும். கடைசியாக வந்த வள்ளலார் அவர் என்ன சொன்னார்? ஜோதியாக இருக்கிறார், அது வெளியிலும் இருப்பார், உனக்குள்ளும் இருப்பார். அதுதான் அது சரியான ஒரு புரிதல். எனவே கடவுளை பற்றி எனக்கு தெரிந்த விஷயங்களை நான் நம்புவதை எது என்று உங்களுக்கு தெரிவித்து விட்டேன். எல்லோரும் நம்புவார்கள், ஏனால் கற்பனை கடவுள்களை நம்புவார்கள். நிஜத்தில் நிஜமாக ஏதாவது ஒரு கடவுள் இருக்கிறது என்றால் இல்லை, இல்லவே இல்லை, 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 இல்லவே இல்லை. பெரியார் இப்பொழுதுதான் சொன்னார், ஒரு இருநூறு வருடங்களுக்கு பிறகுதான். ஆனால் கௌதம புத்தரும் மகாவீரரும் சாதவாகனர்கள், சாரி வேத வேத காலத்தில் வாழ்ந்த சமணர்கள் அல்ல, அவர்களும் கடவுளை மறுத்தவர்கள், வேதத்தை மறுத்தவர்கள். எனவே நண்பர்களே, என்னை பொறுத்தவரையில் கடவுள் இல்லை, இல்லை, இல்லவே இல்லை. இருப்பதாக நம்புபவர்கள் அவர்கள் பாடு. இது என்னுடைய கருத்து. இதை நான் பரப்புவேன். ஏனென்றால் இல்லாததை சொல்லித்தான் ஆக வேண்டும், அதற்காகத்தான்.